வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அட்ரஸ் எழுதி 50 கார்டில் போஸ்ட் கார்டெலாம் எழுதினேன். அதை செலக்ட் ஆகணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு சொல்லி பேரிஸ் கார்டில் மிகப்பெரிய பேனர் வச்சுருக்காங்க.
ரஜினிகாந்த் சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கா இது வரைக்கும்?
நான் நல்லது செய்ய பயப்பட மாட்டேன், கெட்டவனுக்கு பயன்பட மாட்டேன், நான் பாப்பா இல்லைடா பாபா அப்படின்னு சாதாரண ஒரு டைலாக் தான் வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட அதே மாதிரி எல்லாரும் யோசிச்சிருந்தாங்க. நல்லா சொல்லப்போனால் விஜய் சாருக்கு ஓப்பனிங் சாங் ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன்.
இந்த வரி எதுவும் சொல்ல முடியுமா? முதல் பல்லவி வேண்டாம்.
என்ன இல்லை சார், அது வேண்டாம் சார், அது ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கட்டும். கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே எழுதி வச்சிருக்கேன் சார். நான்
அதுல ஏதாச்சும் ஒன்றை கூட நீங்க சொல்ல முடியாது, எல்லாம் ரகசியமா?
எல்லாம் சீக்கிரட்டாக தான் சார் வச்சுருக்கிறேன்.
10,000 வச்சிருக்கீங்க ரகசியமா, 10,000 வசனங்கள்.
நான் லைட் ஒன்று ஒன்றா சொல்கிறேனே, நான் லைட்டாக பேசினா அதான்டா ஹைலைட்.
லைட்டாக பேசினா அதான்டா ஹைலைட்.
இந்த மாதிரி
நல்லா இருக்கு. இப்போ என்ன நம்பிக்கையில நீங்க இருக்கீங்க?
எப்படியாவது ஜெயிப்போங்கிற நம்பிக்கை தான், வேற என்ன. நான் எழுதாத வருஷம் எனக்கு தான் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜபாளையத்தைச் சேர்ந்த பேச்சியப்பன் அவர்கள். அவருக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. பிரபலமான வசனத்தின் மூலம் அவர் பேசப்பட்டவர். அதை பற்றி அவரிடமே நாம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றியான தகவல்களை சொல்லுங்க. நீங்க எந்த ஊரு, நீங்க என்ன வேலை பார்த்தீங்க, அப்ப அந்த போட்டி அறிவிச்சப்ப நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது சார், நான் வந்து 95லேருந்து என்னோடய 16 வயசுலேருந்து துணுக்குகள் எழுத ஆரம்பித்தேன் பத்திரிகையில். ஜோக்ஸு, வாசகர் கடிதம் இப்படிலாம் ஆரம்பித்தது. அடுத்தடுத்து விகடனில் எழுதுறது வரைக்கும் வந்துச்சு, தொடர்ச்சியாக வந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இல்லை, நான் பள்ளி அதாவது குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் 16 வயசுல வேலைக்கு போயிட்டேன்.
ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே
அப்போ போய்கிட்டே இருந்தப்போ எழுதிக்கிட்டு இருந்தேன். இந்த ஆர்வம் வந்து நம்மளை எழுத வச்சுச்சு. எழுதிக்கிட்டே இருந்தப்போ கிட்டத்தட்ட 17 வயசுலேருந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னை வளர்த்தது வந்து தாத்தா பாட்டி தான். 2001 கடைசியில் எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாப்புல. அவர் மேலே இருந்த அன்பு அதை எந்த துணுக்குமே என்னால் எழுத முடியல. ஞானபுரம் ஒருத்தர் நண்பர் இருந்தார், கூட வேலை பார்த்துருந்தார். அவர் தீவிர ரஜினி ரசிகர். அவர் தான் அந்த மாதிரி நீ நிறையா எழுதுவ இல்லை, இந்த போட்டிக்கு அனுப்பு அப்படின்னாரு. நான் அதை கண்டுக்கிடவே இல்லை. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். பார்க்குற நேரம் பூரா சொல்லிக்கிட்டு இருப்பார். ஒரு நாள் சொன்னார், இன்னைக்கு தானே கடைசி தேதி, போய் எப்படியா எழுதி போடுறா அப்படின்னாரு. நான் எப்போ மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா கொஞ்சம் நான் வரைக்கும் ஃபேக்ட்ரிக்கும் வீடுக்கும் கொஞ்சம் பக்கம் தான்.
அப்போ வேலைக்கு போயிட்டீங்க.
வேலைக்கு போய்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா சரி அவர் சொல்கிறாருல அப்படின்ட்டு 50 நேரம் போஸ்ட் கார்டு வந்து இப்போ 50 தான் 3 போஸ்ட் கார்டு வாங்கினேன். வாங்கிட்டு 3 கார்டுலேயும் ஒவ்வொன்றையும் ஒரு டைலாக் எழுதினேன். ஏன்னா ஒரு இதில் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அட்ரஸ் எழுதி 50 கார்டில் போஸ்ட் கார்டெலாம் எழுதினேன். அதை செலக்ட் ஆகணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அடுத்து அன்னைக்கு சாயங்காலமே போட்டி அறிவித்து ரிசல்ட் வந்துருச்சு. பாபா பஞ்ச் போட்டி வந்து சாதாரண குமுத ரிப்போர்ட்டெலாம் அறிவிச்சிருந்தாங்க. அவர் ஞானவர் சொன்ன மாதிரி எழுதி போட்டிருந்தேன். அது வந்தப்போ அவர் சாயங்காலம் குமுத ரிப்போர்ட்டை கூட வாங்கலை. அவர் மாலை மலரில் ரஜினி பேசும் முக்கிய வசனங்கள் போட்டு என்னோட டைலாக் முதல்ல போட்டிருக்காங்க. என்கிட்ட முன்ன கூட கேட்டிருந்தாரு, என்ன எழுதிருந்தாங்க, இந்த மாதிரி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பேரெல்லாம் போடலடா, இந்த மாதிரி டைலாக் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, அநேகமாக நீ எழுதுனா தான் இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அப்போ கூட நம்பலை. பேசாமல் சரி நம்ம வேறு யாராவது கூட எழுதியிருக்கலாம், இதை மாதிரி எழுதியிருக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துட்டேன். எங்கள் வீடு சந்துக்குள்ளே இருக்கும். ரோட்டு மேலே வந்து கதவு தட்டினார். என்ன நேரத்தில் வந்தேன். இல்லை இப்போ உன்னை தேடி ஒருத்தர் வந்திருக்கிறாரு அப்படின்னாரு. என்ன விஷயம்னு கேட்டேன். இந்த மாதிரி ஏதோ டைலாக் எழுந்தேன், செலக்ட் ஆயிருக்கான், அவனை பற்றி காலையில் மதுரைக்கு ரிப்போர்ட்டர் வர சொல்லியிருக்காங்க, உன்னை பேட்டி எடுக்கணுமா அப்படின்னா. புக்கை வாங்கி பார்க்குறேன். பார்த்தா நிறைய டைலாக் இருக்குது, ஆனால் என்ன டைலாக் எதுவுமே இல்லை, என் பேரே இல்லை. ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நான் வந்து மூணாவது பக்கத்தை புரட்டிட்டேன் போல இருக்குது, அஞ்சாவது பக்கத்தை புரட்டிட்டேன். அவரெல்லாம் எடுத்தவொடனே பார்த்தா ஃபஸ்ட்டு பேஜில் போட்டிருக்காங்க, உள்ளக்க லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன், பேச்சியப்பன் ராஜபாளையம்னு போட்டு ரஜினி பேசுகிற மாதிரி அந்த ஒரு டைலாக் மட்டும் ரஜினி பேசுகிற மாதிரி சிம்பிள் போட்டு போட்டிருந்தாங்க. அதை அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. சரி நம்ம எழுதுன வந்திருக்குது, அதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு.
உணர்வு எப்படி இருந்தது?
ஏன்னா அது ஏதோ வானத்தில் பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதாவது நம்ம வந்து என்ன சொல்லணும்னா, சரி நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துருச்சு இன்னைக்கு கூட, நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை அவர் ஆரம்பிக்கு நமக்கு ஏன்னா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அன்னையோட போயிடும் எல்லாம் நம்ம.
ஏன்னா பெரிய லெவலுக்கு நம்ம வந்துட்டோம், நம்மளும் ஒரு ஒரு பொறுப்பான இதில் ஒரு நல்ல ஒரு நம்ம விருப்பப்பட்ட துறையில் இயங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு கொடுத்துச்சு. ஒரு மாதமாக நைட்டு தூக்கமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்து என்ன நடந்தது? அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு உங்களை எதுவும் கூப்பிட்டாங்களா சென்னைக்கு?
அதுக்கப்புறம் மதுரையில் ரிப்போர்ட்டர் என்னை கூப்பிட்டு பேட்டி எடுத்தார். மதுரையில் திருமலை சாருங்கிற ஒருத்தர் பேட்டி எடுத்தார், குமார் ரிப்போர்ட்டரில்.
பா திருமலை அவர்.
ஆமாம், நான் அவர் பேட்டி எடுத்தார். நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்போ தான் அந்நேரம் சொன்னாப்புல, இந்த மாதிரி ரஜினிகாந்த் சார் வந்து எல்லாருக்குமே 21 மொத்தம் டைலாக் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 21 டைலாக்கு, அதில் என்னோட இது ஃபஸ்ட் ப்ரைஸு. அவங்க எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு 10,000 கொடுக்க போகிறதா ரஜினி சார் அறிவிச்சிருக்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்டவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. படத்தில் இடம் பெறுமா பெறாதான்னு கூட எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச நெருங்கிய நண்பர்கள் வந்து யார்கிட்டயா சொன்னால் தான் நான் வந்து கேட்டுக்கிடுவேன். நான் அது வரைக்கும் நான் தான் இந்த டைலாக் எழுதிக்கிறேன் யாரும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு வேளை படத்தில் வராமல் போயிடுச்சுன்னா என்ன செய்ய முடியும், அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
இடையில ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு ஃபேக்ட்ரியில, இதுல இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ண பிறகு அவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்க? ஊர்ல மக்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் என்ன யோசி?
எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சரி, நான் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம சொந்தக்காரன் அப்படின்னு சொல்கிறப்போ நமக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பேனா பிடிச்சதில் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு.
ஏன் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க அந்த விஷயத்த சொல்லும் போது?
பழைய நினைவுகள் வந்து நம்மளை வந்து ஒரு ஆட்டு ஆட்டுது.
ஓகே, அடுத்து இப்போ ரஜினிகாந்த் அவர் கொடுக்கறதா சொன்னாங்கல்ல அந்த 10,000, அதை வாங்குறதுக்கு எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததா?
ஆமாம்,
அழைப்பு எதுவும் வந்ததா?
இல்லை மறுநாள் கொரியர்லேயே செக் வந்துருச்சு. உங்கள் பஞ்சு மிக அருமையாக இருந்துச்சு, படத்தில் பயன்படுத்த முயற்சிக்கிறேன், அன்புடன் ரஜினிகாந்த் சொல்லி போட்டு ஆஃபீஸ் லெட்டர் பேடோட சார் கையெழுத்து போட்டு அந்த 10,000 செக்கும் வச்சு எனக்கு வீட்டுக்கு வந்துருச்சு. நான் அப்படியே ரஜினி சாரை பார்த்து அவர் கையெல்லாம் வாங்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
சின்ன ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. சரி, படத்துக்கு பிறகு அது பிறகு நம்ம வெற்றி விழா எப்படியே சந்திச்சிருவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு அடுத்த கட்ட கால சூழ்நிலை வந்து வேறு வேறு மாதிரி ஆயிடுச்சு.
ரஜினிகாந்த் சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கா இது வரைக்கும்?
இல்லை சார், இப்போ வரைக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்
ஏன்னா இப்போ கூட நான் கேட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்
என்னை சீக்கிரம் ஒரு சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை சீக்கிரம் உருவாகும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன்.
டைலாக் எழுதின பிறகு நீங்கள் வேலையில் ஊரில் இருக்க முடிஞ்சுதான் மனசு வந்து ஏதாச்சும் நம்ம சினிமாவில் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எதுவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லை, குடும்ப சூழ்நிலை வந்து போகணும்னு ஆசைப்பட்டாலும் குடும்ப சூழ்நிலை விடலை. நம்மளை ராஜபாளையத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலை மாதிரி ஆயிடுச்சு. காணாததுக்கு நமக்கு வழிகாட்டவும் ஒரு சப்போர்ட்டிங்கும் ஆள் கிடையாது. எல்லாமே நம்ம தான் எடுக்க வேண்டிய முடிவு அப்படிங்கிற மாதிரி இருந்தப்ப ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், இனிமேல் போய் இன்னொரு நம்ம கஷ்டப்பட்டுட்டோம்னா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் கிட்டத்தட்ட அந்த டயத்தில் நான் சென்னைக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை, நிறைய பேர் என்ன சொன்னாங்க, என்னப்பா நீ எழுதின டைலாக்கை பேரிஸ்காரனால அவ்வளோ ஒரு பேனராக வச்சுருக்கிறாங்க, லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும்னு சொல்லி பேரிஸ்காரனில் மிகப்பெரிய பேனர் வச்சுருக்காங்க சொல்லுவாங்க.
இன்னமும் அந்த டயலாக் பேசப்படும் போது அது பிரபலமான டயலாக் அது.
ஆமாம், இப்போ கூட அண்மையில் முதலமைச்சர் கூட பேசியிருந்தாப்புல. இப்போ மகேந்திரன், கோயம்புத்தூரை சேர்ந்த மகேந்திரன் வந்து மக்கள் நீதி மையத்தை வந்து திமுக வந்து சேர்ந்தப்ப அப்போ கூட முதலமைச்சர் கூட பேசியிருந்தப்ப ரஜினி கூட பேசியிருப்பார் ஒரு படத்தில், லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வரும்னு.
ம் ம்
அந்த மாதிரி இவர் கட்சிக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை குறிப்பிட்டு பேசினாப்புல. என்ன அது அப்புறம் உதயநிதி சாரை கூட இப்போ பேசும்போது தமிழச்சி தங்கப்பாண்டியன் யாரோ மேடை வச்சு பேசினாங்க, அவர் லேட்டாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்காருன்னு. கிட்டத்தட்ட விவேக்கே நிறைய படத்தில் பேசியிருக்கிறாரு. அது போக இன்றைக்கி சின்சான்லேயோ அந்த ஒரு சாதாரண குழந்தைகள் சேனலில் பார்த்தீங்கன்னா தற்செயலாக பையங்க என் வீடு என் பசங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தற்செயலாக பார்ப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா சர்வசாரம் வரும். பையன் சொல்லுவான், எப்போ அவன் டைலாக் வருதுமா, ஏன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு வரி தான், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அது பெரிய ஒரு.
அந்த ஒரு வரி வந்து இவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்குன்னு எதிர்பார்க்கல.
இன்னொரு விஷயம், நீங்கள் சினிமாவில் வந்தால் என்னவா முயற்சி பண்ணீங்க?
நான் வந்து வசனகர்த்தாவாக தான் மிகப்பெரிய அளவில் ஆசைப்பட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட அந்த சூழ்நிலையில் நான் வரவே இல்லை சென்னைக்கு. கிட்டத்தட்ட 2000 ஃபஸ்ட்டு நான் எதுக்காக வரேன்னா 2005 முத முறை சென்னைக்கு வரேன். அது எதுக்காக வந்தேன்னா, கலக்கப்போறாரு ஃபஸ்ட் சீசன் 1க்கு ஆடிஷன் நடக்குது நுங்கம்பாக்கம் விஜய் டிவி ஆஃபீஸில். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வாரேன், சென்னைக்கே வாரேன். 2005 அக்டோபரில் வாரேன். ஏன்னா அவங்க அன்னைக்கு தான் ஃபோன் வசதியெல்லாம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தந்தி தான் அனுப்புனாங்க எனக்கு, விஜய் டிவிலேருந்து இந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு. அப்புறம் போனேன், ஆடிஷனில் போனேன், செலக்ட் ஆனேன். அதில் வந்து 3வது ரவுண்ட்லேயே இமான் அண்ணாச்சி கூட போகும்போது அவுட் ஆகிட்டேன். அப்புறம் வேலையை தான் பெருசாக நினச்சேன். நம்ம இங்கே வந்து கஷ்டப்பட்டுருவோமோ பழையடியும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. பழையடியும் வேலைக்கே போயிட்டேன். ஏன்னா அது பார்த்தா அப்புறம் பார்த்தா 2006 எனக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த வருஷம் அதுக்கு பிறகு அசத்த பேர் டீம் இங்கே அப்படி அந்த டீம் எல்லாமே அது சன் டிவியில் அசத்த பேர் பண்ணாங்க. அதில் கலந்துக்கிட்டு ஒரு 8 ப்ரோக்ராம் வரைக்கும் பண்ணேன். அந்த சூழ்நிலையில் இன்னொரு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அதெல்லாம் ரஜினி மூலமாக தான் வந்துச்சு. இன்னொரு சினிமா வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு. இது குமுதத்திலேயே ஒரு போட்டி வச்சாங்க, ரோபோ பஞ்ச் போட்டின்னு சொல்லி. ஆனால் இந்திரன் பேர் நான் டைட்டிலாம் வைக்கல. ரஜினி படத்தை சங்கர் இயக்க போகிறாரு, ரோபோ பற்றிய கதை தான் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவாயிருச்சு. படத்தோட டைட்டில் கூட என்னென்னு தெரியல. ஏன்னா ரோபோ பஞ்ச் போட்டின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட வாரம் வாரம் வாசகர்கள் எழுத டைலாக் நிறைய போட்டுக்கிட்டே வந்தாங்க.
என்னோட இதுக்கு வந்து ஒரு 7 டைலாக் செலக்ட் ஆயிடுச்சு வரிசையாக. ஒரு 7 டைலாக்கும் எழுதி கீழே ஆ பேச்சியப்பன் ராஜபாளையம்னு போட்டிருந்தது. சுந்தர்சி சார் பார்த்துருக்காப்ப டேரக்டர். அவர் பார்த்து என்ன எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டைலாக் தான் போட்டிருக்காங்க, இதில் எல்லா டைலாக்கும் சூப்பராக இருக்குது, ஒரு தாளில் தான் எழுதியிருக்கிறான், நம்ம பார்க்கணுமே அப்படின்ட்டு குமுதத்துக்கு ஃபோன் போட்டு என்னோடய அட்ரஸ் வாங்கி கொரியரில் லெட்டர் அனுப்பிச்சிச்சார், வர சொல்லி நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு.
ம்
என்னோடய ஃபஸ்ட்டு பையன் வீட்டுக்காரிக்கு டெலிவரி டைம், ஃபஸ்ட்டு பையன் டெலிவரி டைம் ஏப்ரல் 4ஆம் தேதி. நான் நேரம் சென்னைக்கு வர சொல்லி வருது லெட்டர் வருது, அவங்களே டிக்கெட்லாம் போட்டு கொடுத்தாங்க ட்ரெயினுக்கு வாங்க அப்படின்னு. அந்த சூழ்நிலையில் எந்த நாள் வீட்டிலேருந்து ஃபோன் வருங்கிற ஒரு பதட்டம் வர சார் கூட சேர்ந்து 5ஆம் முறையில் அவங்க பத்ரி சார் எல்லாருமே அவங்க கூட சேர்ந்து டிஸ்கஷனில் இருக்கிறேன் நான். அவங்க அதுக்கப்புறம் சார் வந்து தீ ஷூட்டிங்கு போயிருந்தாங்க.
பார்த்துட்டீங்க சுந்தர்சியை.
ஆமாம், 2 நாள் கழிச்சா வந்தாங்க.
ம்
சார் தீ படம் ஷூட்டிங்கில் இருந்தாங்க. 2 நாள் கழிச்சு அவங்க ஆஃபீஸுக்கு வந்தாங்க. பத்ரி சார் கூட எல்லாம் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு, நானும் அதில் இருக்கிறேன். அப்புறம் சார் வந்தோடனே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் என்ன ஐடியாவில் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. சார் அதாவது வழியை வந்த வாய்ப்பு வந்தனால நம்மளை அதை ஒரு பெருசாக பொருட்டா நான் நினைக்கல.
நினைக்கல. ம் ம்
உண்மை அதுதான், என்ன வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நம்ம போய் கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சோம்னா அந்த வாய்ப்போட அந்த வலிமை என்னன்னு நமக்கு தெரிய வரும். திடீர்னு கூப்பிட்டு நம்ம கூப்பிட்டு வச்சு பேசி வைக்கிறனால நம்ம ஒரு பெரிய ஆள் போல அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு கற்பனை உருவாயிருச்சு. சரி காணாததுக்கு இப்போ நேரம்னா இப்போ நம்ம போனாலும் ஊருக்கே போனாலும் திருப்பி வந்தால் இவங்களை பார்த்துக்கிட முடியாதா, என்ன நேரம் சந்திச்சிக்கலாம்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஆயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்துக்குள்ளே நான் வரேன்.
ஒரு அலட்சியம் இருந்தது உங்களுக்கு.
வந்தப்போ அவர் எவ்வளோ சொன்னார், நீங்கள் என்ன ஐடியா இருக்குன்னு. இல்லை சார் நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு. நீங்கள் நடிக்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க உங்களை வேண்டாம்னு சொல்லிடுவேன், நீங்கள் ஒரு திறமையான ரைட்டர்ஸ் வேணும் தான் உங்களை கூப்பிட்றேன். ஏன்னா அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு டைலாக்ஸும் எழுதியிருக்கீங்க, எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. அதில் ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இந்த ஒரு டைலாக்காக நான் உங்களை நான் பார்க்க நினச்சேன்.
அது என்ன டைலாக் அது?
திறமைசாலிங்க போராடி ஜெயிக்கிறாங்க, அதிர்ஷ்டசாலிங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்கன்னு எழுதியிருந்தேன்.
ம்
அந்த டைலாக் அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
திறமைசாலிங்க ம்
போராடி ஜெயிக்கிறாங்க, அதிர்ஷ்டசாலிங்க ஜெயிச்சுட்டு போராடுறாங்க, இந்த மாதிரி எழுதியிருந்தது அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு.
ஜெயிச்சுட்டு போராடுறாங்க. ம்
அதனால் உங்களை நான் அதுக்கு தான் நான் பார்க்க நினச்சேன். நீங்கள் இருந்தீங்கன்னா சினிமாவில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை தரேன், தொடர்ச்சியாக நீங்கள் டைலாக் ரைட்டர்ஸாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அதுக்கும் நான் சரியாக போகல. ஆனால் அவர் இந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய 40 படம் பண்ண டைரக்டரு ஏன்ட்ட பேசணும்னு அவர் இது அவசியமே இல்லை.
ஏன் நீங்கள் அதை அந்த அவாய்ட் பண்ணீங்க அந்த இதை வாய்ப்பை?
ஒரு அதாவது வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் நான் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ தான் மனைவியால் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுதேன். இங்கிட்டு வந்துட்டோம்னா குடும்பத்தையும் கூட்டு வர முடியாது. முதல்ல இங்கிட்டு வந்து சூழ்நிலை எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியாத நிலைமைக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவோமோ, இங்கே வந்து கஷ்டப்பட்டுருமோ அப்படிங்கிற பயம்தான் எனக்கு ரொம்ப அதுதான் இருந்துச்சு. நம்மளோட கெட்ட நேரம் வேற என்ன சொல்ல,
அதான் நீங்கள் துணிச்சலாக இப்போ நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்களே வேலைக்கு.
துணிச்சல் இருந்துச்சுன்னா அது சப்போர்ட்டிங் ஆள் இல்லை சார்.
இப்போ என்ன சூழலில் நீங்கள் இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, அதை சொல்லுங்க.
இப்போ நான் சென்னையில் தான் இருக்கிறேன்.
ம்
நான் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. நான் வந்து சென்னையில் 2020லேருந்து இருக்கிறேன். இப்போ அசிஸ்டன்ட் டேரக்டர் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எங்கேயும் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நடிக்கிறேங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ நடிக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆஃபீஸாக போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம் வசனம் எழுதுறது அதுக்கான வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை, தேடி பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாடல் நிறையா நல்லா எழுதுவேன், நிறைய எழுதி வச்சுருக்கிறேன். நல்லா சொல்லப்போனால் விஜய் சாருக்கு ஓப்பனிங் சாங் ஒன்று எழுதி வச்சுருக்கிறேன். நிறையா பேர் எழுதியிருக்கிறாங்க அவர் பாட்டு. ஆனால் அவர் பேரை குறிப்பிட்டு முக்கியமாக அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வார்த்தை வரல, அதை வச்சு நான் எழுதி வச்சுருக்கிறேன். அவரை நான் சந்தித்து அந்த பாட்டை மட்டும் காமிச்சிடணும், அது பிடிச்சா எடுத்துக்கிட போகிறாங்க, இதில் என்ன இருக்குது?
அந்த வரி எதுவும் சொல்ல முடியுமா? முதல் பல்லவி வேண்டாம்.
என்ன இல்லை சார், அது வேண்டாம் சார், அது ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கட்டும்.
Okay okay.
ஏன்னா அதனால் அவரை பார்த்து இந்த வார்த்தை பிடிக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க அந்த வார்த்தையை வச்சு கொண்டாடுவாங்க அவரை அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. இன்றைக்கி வரைக்கும் அவரை சந்திக்கிறதுக்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த ஒரு பாட்டை மட்டும் அவர்கிட்ட காமிச்சா போதும், விருப்பப்பட்டால் கூப்பிட போகிறாங்க.
ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு சினிமாவில் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம்,
எந்த அர்த்தத்தில் எழுதுனீங்க இந்த மீனிங்? எப்படி எப்படி?
அது வந்து என்ன அப்படின்னா தெரியாது.
இல்லை, படத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் வசனத்தை வந்து எப்படி எழுதுனீங்க கரெக்டா?
அதுக்கு முன்னாடியே நடந்ததை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட 97லேருந்து அருணாச்சலம் படம் பார்த்து நான் தீவிர ரஜினி ரசிகர்லாம் கிடையாது. 99லேருந்து 3 வருஷம் கழிச்சு தான் பாபா வர்றாரு. ஆகஸ்ட் 27ஆம் தேதி நம்ம படம் ரிலீஸ் ஆச்சு. அது கிட்டத்தட்ட 3 வருஷம் கேப்பு. சரி, இதே படமே லேட்டாக தான் வருது, அதான் இது இந்த வசனம் கரெக்டாக பொருத்தமாக அமையும். ஆனால் அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, அரசியல் ரீதியாகவும் இது கரெக்டாக செட் ஆகும். ஏன்னா அந்த நேரத்தில் பரபரப்பான சூழ்நிலை அவருக்கு.
ஏன்னா அவரும் அரசியல், ஆமாம், அதில் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
96லேருந்து ரஜினி அரசியலுக்கு வருவார் வருவாருன்னு பயங்கர பரபரப்பு வேறு. இந்த வார்த்தை ஏற்கனவே இந்த மாதிரி வர வந்துச்சு, நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் தெரியாது, வர வேண்டியதுக்கு கரெக்டாக வருவேன் சொல்லி முத்து படத்தில் வர வசனம். சரி, இது அது ரிலேட்டடாக இருக்குது. ஏன்னா ஆனால் அதை விட இது பெட்டராக இருக்கோ அப்படின்னு எனக்கே தோணுச்சு. ஏன்னா ஃப்ரெண்டு கிட்டலாம் சொல்ல, இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லும்போது அவன் என்ன சொல்லிட்டான், இந்த டைலாக் நல்லா இல்லை, இது செலக்ட் ஆகிருக்காது அப்படின்னா. எனக்கு அது ஒரு பயம்.
இந்த மற்ற ரெண்டு டயலாக் சொன்னீங்கல்ல, 3 இல்லை 1 சொல்லிட்டீங்க, மற்ற ரெண்டு டயலாக்.
ஆமாம், நான் மற்ற ரெண்டு டைலாக் நான் பாப்பா இல்லைடா பாபா அப்படின்னு சாதாரண ஒரு டைலாக் தான் வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட அதே மாதிரி எல்லாரும் யோசிச்சிருந்தாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா நூற்றுக்கணக்கான பேர் இந்த மாதிரி எழுதிட்டாங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகையில் போட்டிருந்தாங்க.
பாப்பா பாபா அப்படி எழுதிட்டாங்க.
ஆமாம், அந்த மாதிரி எழுதிட்டாங்க. அப்புறம் நான் நல்லது செய்ய பயப்பட மாட்டேன், கெட்டவனுக்கு பயன்பட மாட்டேன், இந்த டைலாக் எழுதியிருந்தேன்.
நல்லது செய்ய பயப்பட மாட்டேன், கெட்டவனுக்கு பயப்பட மாட்டேன்.
கெட்டவனுக்கு பயப்பட மாட்டேன்.
மிகப்பெரிய அனுபவங்கள் இருக்கு. 4 ஆண்டுகளாக அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ என்ன நம்பிக்கையில நீங்க இருக்கீங்க?
எப்படியாவது ஜெயிப்போங்கிற நம்பிக்கை தான், வேற என்ன. என்ன என்னைக்கு இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்கிறேன், நான் எழுதாத வருஷம் எனக்கு தான் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவேன்.
இல்லை, இப்போ நீங்க வந்து ஒரு வசனத்தினால பேசப்பட்டீங்க, அதுக்கு பரிசு வாங்குனீங்க, அந்த வசனம் வந்து உங்களை சென்னை வரைக்கும் அழைச்சிட்டு வந்துட்டு, நீங்க பொதுவாகவே பஞ்சு டைலாக் நிறைய எழுதி வச்சிருக்கீங்களோ?
நான் கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே எழுதி வச்சிருக்கேன் சார். அந்த ஒரு ஆர்வத்தில் நான் எழுதி
அது யாருக்குன்னு எழுதி வச்சிருக்கீங்க?
ரஜினி சாருக்கும் எழுதி வச்சிருக்கேன், காமனாகவும் எழுதி வச்சிருக்கேன். இப்போ ரஜினி சாருக்கு எழுதுறது, இப்போ விஜய் சார் இப்போ அரசியலுக்கு வர போகிறாரு, இப்போ அவர் கூட பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. காமனாகவே நிறைய எழுதியிருக்கு. சிம்பு சார் கூட பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறேன். நான்
அதுல ஏதாச்சும் ஒன்றை கூட நீங்க சொல்ல முடியாது, எல்லாம் ரகசியமா?
எல்லாம் சீக்கிரட்டாக தான் சார் வச்சுருக்கிறேன்.
10,000 வச்சிருக்கீங்க ரகசியமா, 10,000 வசனங்கள்.
நான் லைட் ஒன்று ஒன்றா சொல்கிறேனே, நான் லைட்டாக பேசணும், அதான்டா ஹைலைட். இந்த மாதிரி ஏன்னா இது ஒரு டைலாகு.
நல்லா இருக்கு.
ஏன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமாக எழுதி வச்சுருக்கிறேன்.
ஓகே, இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் இயக்குநர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி தான். ஏன்னா உங்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு அமைஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான். அதனால் நான் நிறைய பேரை முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். பஞ்சு டைலாக்குன்னு யாரும் தேவைப்பட்டாங்கன்னா அவங்க என்னை பயன்படுத்திக்கிட்டு சேப்பன் ராஜபாளையம்.
அணுக வேண்டிய முகவரி பேச்சியப்பன், ராஜபாளையம். நீங்க வாழ்க்கையில சினிமாவில் சாதிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சரிங்க சார், thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.